சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 39வது தலைப்பு திருப்புலம்பல். இது திருவாரூரில் அருளப்பெற்றது. புலம்பல்னா என்ன அர்த்தம்? அன்பின் முதிர்ச்சியினால் அழுவது திருப்புலம்பல். என்ன புலம்பிக்கிட்டே இருக்கான்னு சொல்றோம்ல, கடவுள்கிட்ட போய் புலம்புவது திருப்புலம்பல். பட்டினத்தாருடைய பாட்டுக்கு பட்டினத்தார் அருட்புலம்பல்னு பேர். பத்திரகிரியார் பாட்டுக்கு பத்திரகிரியார் மெஞ்ஞான புலம்பல் அப்படின்னு பேர். ஆண்டவனை நினைந்து அன்பின் முதிர்ச்சியினாலே அழுது பாடுவது திருப்புலம்பல். இதனாலே சிவானந்தம் மேலும் மேலும் அதிகரிக்கும். இந்த 39வது தலைப்புல மாணிக்கவாசக பெருந்தகை மூணு பாட்டுத்தான் சொல்லியிருக்கார். ஒன்று திருவாரூருக்கு, இன்னும் ஒன்று திருப்பெருந்துறைக்கு, மூணாவது திருக்குற்றாலத்துக்கு. மூணே மூணு பாட்டுத்தான் திருப்புலம்பல். அருமையான பாட்டுக்கள் இந்த மூன்றும். முதல் பாடல் திருவாரூருக்கு. பூங்கமலத்தய நொடுமால் அறியாத நெறியானே, கோங்கலர் சேர்குவி முலையாள் கூறா வெண்ணீராடி, ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேன் நின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவை யாதும் புகழேனே. முதல் பாட்டு திருவாரூர். பூங்கமலத்து அயனொடு மால் அறியாத நெறியானே. பூங்கமலம்னா தாமரப்பூ, அதுல இருக்கிறவன் பிரம்மா, அவங்க அப்பா திருமால். இந்த ரெண்டு பேரும் ஞான நெறி மூலம் அடைய முயற்சிக்கவில்லை. நான் நான் என்று எண்ணினார்கள். அதனாலே அவர்கள் சென்ற நெறியிலே ஆண்டவனை அவர்கள் பார்க்க முடியவில்லை. பூங்கமலத்தயனொடுமால் அறியாத நெறியானே. அப்பா திருமால், பிள்ளை பிரம்மா, தந்தை அறிவு மகன் அறிவு, ரெண்டு பேருக்கும் தெரியலை. தாமரையில் உள்ள நான்முகனும் திருமாலும் அறிய முடியாத ஞான நெறி மூலம் அடையத்தக்கவன் சிவபெருமான். அவங்களுக்கெல்லாம் பதவிதான் முக்கியம், நீயா நானா, யார் பெரியவன், அதையெல்லாம் விட்டுட்டு போனாதான் ஆண்டவன்கிட்ட போகலாம். ஞான நெறி மூலம் அடையத்தக்க பெருமானே, பூங்கமலத்தயனொடுமால் அறியாத நெறியானே, கோங்கலர் சேர் குவிமுலையாள் கூறா. கோங்கு மலர் மாதிரி, கோங்கு மலர்ல அரும்பு, அது பெண்களுடைய கொங்கை மாதிரி இருக்கும். அம்பாளுடைய மார்பு கோங்கு மலரின் அரும்பு போல குவிந்திருக்கிறது. அதனாலே கோங்கலர் சேர்குவி முலையாள் கூறா, கோங்கு மலரின் அரும்பு போல குவிந்த முலையை உடைய உமையவளை ஒரு பாகத்தில் கொண்டவனே. கோங்கலர் சேர்குவி முலையாள் கூறா.
திருவாரூரிலே எம்பெருமானுக்கு சிறப்பு அதிகம், அம்பாளுக்கு அதைவிட சிறப்பு அதிகம். அவளுக்கு கமலாம்பிகைன்னு பேர். அங்கே உள்ள அந்த ஊரணிக்கும் அவள் பெயர்தான் வைக்கப்பட்டது. கமலாம்பிகை தவஞ்செய்யக்கூடிய திருத்தலம் திருவாரூர். கோங்கலர் சேர்குவி முலையாள் கூரா வெண்ணீராடி, வெண்ணீற்றை அணிந்த பெருமானே, எம்பெருமான் திருவண்ணீர் அணிந்து காட்சி அளிக்கிறார் தியாகராஜ பெருமான். ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே, உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த திருவாரூரை உடையவனே. திருவாரூர் கோயில் அவ்வளவு பெருசு. உள்ள போனா 108 சந்நிதிக்கு மேலே இருக்கும். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மிகச் சிறப்பாக சொல்லுவார், திருவாரூர் கோயிலுக்குள்ளே போய் கும்பிடத் தொடங்கினா கூப்பின கையை எடுக்க முடியல. ஏன்? அத்தனை சந்நிதி, வரிசைக்கு சந்நிதி, அவ்வளவு பெரிய கோயில். திருவாரூர் கோயிலுக்கும் திருவாரூர் குளத்துக்கும் ஒரே பரப்பளவு, எல்லாம் அஞ்சஞ்சு வேலி. அவ்வளவு சிறப்பு திருவாரூர். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகை பாடி அடியார்களை வணங்கின இடம் திருவாரூர். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று பாடி அடியார்களுக்கு ஒரு அற்புதமான நூலை கொடுத்தாரே. அதை வைத்துக்கொண்டு திருத்தொண்டர் திருவந்தாதியை நம்பியாண்டார் நம்பிகள் பாட, அதை வைத்துக்கொண்டு சேக்கிழார் பெரிய புராணம் பாட, எல்லாவற்றிற்கும் அடிப்படையாய் அமைந்தது திருத்தொண்ட தொகை. அது பாடப்பெற்ற இடம் தேவாசிரியன் மண்டபத்துக்கு பக்கம், அது திருவாரூர் கோயிலுக்குள் உள்ளது. திருவாரூர் மண்தலம், சிதம்பரம் ஆகாசத்தலம். வானாகி மண்ணாகி, வான் என்பது சிதம்பரம், மண் என்பது திருவாரூர், அது மண் தலம். சிதம்பரம் பொன்னம்பலம், திருவாரூர் பூ அம்பலம். தியாகரேசருக்கு பூரா பூவினால அலங்காரம். இன்னொன்னு தெரியுமா? சிதம்பரத்திலே ரகசியம், சிதம்பர ரகசியம் வெளி. திருவாரூர்ல ரகசியம் எம்பெருமான் திருமேனி. திருவாரூர் தியாகராஜ பெருமானுடைய திருமேனியை பார்க்கவே முடியாது. சில நேரங்கள்ல ரெண்டு காலை பார்க்கலாம், முகத்தை எப்பவும் பார்க்கலாம், மிச்சத்தை பார்க்க முடியாது. மேனியே ரகசியம். அதனாலதான் பொன்னுமை பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் படையை பொறுப்பானை, பிழையலாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மானை.
இன்ன தன்மையன்னு தெரிய முடியாத பெருமானை. தியாகராஜ பெருமானுடைய திருமேனி ரகசியம். அதனாலதான் இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் படனத்து அணி ஆரூரானை மறக்கலும் ஆமேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினார். திருவாரூர் தேருக்கு மிஞ்சி கிடையாது. திருவாரூர் தேர் வந்தா தெருவடைச்சான்னு பேரு. தெருவை அடைச்சுக்கிட்டு வரும். அந்த தேருக்கு அவ்வளவு மரியாதை. பிறந்தார்கள் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினார். மனுநீதி சோழன் வாழ்ந்தது திருவாரூர். அத்தன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் என்று அப்பர் சுவாமிகள் பாடிய இடம் திருவாரூர். திருவாரூர் பெருமைக்கு எல்லையே கிடையாது. ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேன் நின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவை யாதும் புகழேனே. அடியேன் உன்னுடைய பூங்கழல்களைத் தவிர வேறு எதையும் ஒரு சிறிதளவும் புகழ மாட்டேன். வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கினார்ல, அவன் திருவடியைத் தவிர வேறு எதையும் புகழ மாட்டேன். நாக்கொண்டு மானிடம் பாடேன் அப்படின்னு பெரியாழ்வார் சொல்லுவார். அது மாதிரி பூங்கழல்கள் அவை அல்லாது எவையாதும் புகழேனே. திருவாரூருக்கு பெருமை திருந லட்சுமி ஆறுன பூமி ரெண்டு பேரும் பூஜித்த இடம் திருவாரூர். பூங்கமல தயனொடுமால் அறியாத நெறியானே கோங்கலர் சேர்குவி முலையாள் கூறா வெண்ணீராடி ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேன் நின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவையாதும் புகழேனே. உன்னுடைய திருவடிகளைத் தவிர வேறு எதையும் புகழ மாட்டேன். ஆரூர் பெருமானே ஆரூரா என்றென்றே அலரானில்லே என்று அப்பர் சுவாமிகள் பாடுறதுக்கு முன்னாலே மாணிக்கவாசக பெருந்தகை திருவாரூரை இந்த பாடலில் பாடுகிறார். இந்த ரெண்டாவது பாட்டு. சடையானே தளலாடி தயங்கு மூயிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மளவெள்ளை விடையானே விரி பொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனை அல்லாது உறுதுணை மற்றறியேனே. சடையானே தளலாடி தயங்கு மூயிலை சூலப்படையானே பரஞ்சோதி பசுபதி மளவெள்ளை விடையானே. அடேங்கப்பா, எவ்வளவு பேரு வச்சு கூப்பிடுறார். ஆயிரம் நாமம் சொல்லி கூப்பிடுறார். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லாத பெருமானி. சடையானே சடையை உடையவனே. கங்கை உலகத்தை அழிக்கிறேன்னு இறங்கினானாம். சிவபெருமான் ஜடா மகுடத்தை விரிச்சாராம். உலகத்தை அழிக்க நினைச்ச கங்கை சடா மகுடத்துக்குள் சிக்கிக் கொண்டாள். கருணைக்கு அடையாளம் சடை. சடையானே சடையை உடையவனே. தளல்லாடி, தளல்லாடின்னா நெருப்புல ஆடக்கூடிய பெருமான். சர்வ சங்கார காலத்தில் ஊழி தீயில் நடனமாடக்கூடிய பெருமான் சிவபெருமான். கையிலே ஒரு நெருப்பை வைத்துக் கொண்டு ஆடக்கூடிய பெருமான் சிவபெருமான். தயங்கு மூயிலை சூல படையானே. தயங்குன்னா விளங்குகின்ற அர்த்தம். விளங்குகின்ற முத்தலை சூலப்படையை உடையவனே. அவர் கையிலே ஒரு முத்தலை சூலம், மூணு தலை சூலாயுதம். எதுக்கு சூலாயுதம்? ஆணவம், கன்மம், மாயை மூணையும் அதுல குத்திட்டு போ அப்படின்னு ஒரு சூலாயுதத்தை தூக்கி கொண்டு நிற்கக்கூடியவர் சிவபெருமான். சடையானே தளலாடி தயங்கு மூவிலை சூலப்படையானே. மூன்று இலை மாதிரி இருக்கக்கூடிய முத்தலை சூலப்படையை உடையவனே. பரஞ்சோதி, மேலான ஜோதி வடிவமே. கடவுளுடைய வடிவம் ஜோதிதான். மற்ற வடிவங்கள் எல்லாம் அவராக எடுத்துக்கொள்வது. அருட்பெருஞ்சோதிதான் ஆண்டவனுடைய வடிவம். படையானே பரஞ்சோதி. பசுபதி, பசுன்னா ஆன்மா, பதின்னா அதுக்கு தலைவன். ஆன்மாக்களுக்கு தலைவன் பசுபதி. நம்மெல்லாம் பசு, எம்பெருமான் நமக்கு தலைவன். அதனாலே அவன் பசுபதி. மழ வெள்ளை விடையானே. மழைன்னா இளமையான வெள்ளையான ரிஷபத்தை உடையவனே. சிவபெருமான் ரிஷபத்தில் ஏறினது எப்போ தெரியாது. அந்த ரிஷபத்துக்கு எத்தனை வருஷம் தெரியாது. காரைக்கால் அம்மையார் அதை கிழட்டு காளைன்னு பாடுவாள். இவர் பார்க்கிறார், அதெல்லாம் கிடையாது, சிவபெருமான் என்றும் இளைய பெருமான். அதனாலே அவன் ஏறி வரக்கூடிய அந்த காளையும் இளங்காளை. காளைங்கிறது என்னங்கிறீங்க? நம்ம பண்ற தர்மம் அறம். அறத்துக்குத்தான் காளை வடிவம். அறத்துக்கு வயசு உண்டா? அறம் என்றைக்கும் இளமையானது. மழவெள்ளை விடையானே, வெண்மையான இளம் காளையை வாகனமாக உடையவனே. விரிபொழில் சூழ் பெருந்துறையாய், விரிந்த சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் எழுந்து அருளும் பெருமானே. திருப்பெருந்துறையை சுற்றி சோலைகள். எம்பெருமான் திருப்பெருந்துறையில் இவருக்காக இறங்கி வந்தான். விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான், நான் உனக்கு அடிமை.
உடையானே உனை அல்லாது உறுதுணை மற்றதியேனே. என்னை உடமையாக ஏற்ற பெருமானே, உன்னை தவிர வேறு யாரையும் நான் எனக்கு உற்ற துணையாக நினைக்க மாட்டேன். உயிர் துணை சிவபெருமான் மட்டுமே. அப்பா, நீதான் தனித்துணை. நீத்தல் விண்ணப்பத்தில் பாடுவார்ல, தனித்துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினைத்துணையேனை விடுதி கண்டாய், வினையேனுடைய மனத்துணையே எனக்கு எய்ப்பில் வைப்பே பாடுவாரா இல்லையா? அது மாதிரி நம்மளுக்கெல்லாம் வினை துணை எம்பெருமான், அவன் தனித்துணை. நமக்கு தனித்துணை சிவபெருமான் மட்டுமே. அதனாலே உனையல்லாது உறுதுணை மற்றறியேனே, வேறு யாரையும் எனக்கு துணையாக கருத மாட்டேன். கந்தர் அலங்காரம் சொல்லும், விழிக்கு துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. முருகப்பெருமான் தான் நமக்கு துணை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, வள்ளியுண்டு மயக்கமில்லை. முருகப்பெருமான் அறுமுகச் சிவம், சிவபெருமான் ஐமுகச் சிவன். அதனாலே உறுதுணை மற்றறியேனே. சடையானே தளலாடி தயங்கும் ஊயிலைச் சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மளவெள்ளை விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனையல்லாது உறுதுணை மற்றறியேனே. என்னை உடமையாக ஏற்றவன் நீ, வேற யார்கிட்ட போய் நான் நிற்க முடியும்? நீதான் எனக்கு துணை. அடுத்து மூன்றாவது பாட்டு குற்றாலத்தில் பாடின அற்புதமான பாட்டு. குற்றால குறவஞ்சின்னு ஒரு நூல் திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதியது. அழகா சொல்றார், ஊர் ஊரா போய் கும்பிட வேண்டாம், குற்றாலம்னு ஒரு தரம் சொன்னா போதும், அடுத்த பிறவி வராது. சுற்றாத ஊர்தோறும் சுற்ற வேண்டாம் புலவீர். புலவர்களே, எல்லா ஊருக்கும் போய் சுத்த வேண்டாம். சுற்றாத ஊர்தோறும் சுற்ற வேண்டாம் புலவீர், குற்றாலம் என்று ஒரு கால் கூறினால். குத்தாலம்னு ஒரு தரம் சொல்லுங்க. முற்றா வட அருவியானே மறுபிறவிச் சேற்றில் நட வருவியானே நமை. வட அருவிக்கு சொந்தக்காரனாயிருக்கிற சிவபெருமான் அடுத்த பிறவிங்கிற சேற்றில் நம்மை நடுவதற்கு திரும்ப கொண்டு வர மாட்டான். மீண்டு வாரா வழியருள் புரிபவன். அது திரிகூடராசப்ப கவிராயர் அப்படி பாடுறார். சுற்றாத ஊர்தோறும் சுற்ற வேண்டாம் புலவீர், குற்றாலம் என்றொரு கால் கூறினால் முற்றா வட அருவியானே மறுபிறவிச் சேற்றில் நட வருவியானே நமை.
உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. அருமையான பாட்டு. எனக்கு உற்றார் கிடையாது, நான் விரும்பவில்லை. சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் வர். எனக்கு உறவினர் யாருமில்லை, நான் அவர்களை விரும்பவில்லை. ஊர் வேண்டேன், எனக்கு சொந்தமான ஊர் விரும்பவில்லை. பேர் வேண்டேன், என் பேர் புகழ் எதையும் விரும்பவில்லை. நமக்கு நம்ம ஊரை சொன்னாலே சந்தோஷம், நம்ம பேரை சொன்னா சந்தோஷம், நம்ம பேரை எங்கேயாவது போஸ்டர்ல பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாணிக்கவாசக சாமி இதையெல்லாம் விட்டு விலகி போனவர் இல்லையா? உற்றாரையான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரையான் வேண்டேன். ஏன் படித்தவங்க வேண்டாம்ங்கிறார்? படித்தவர்களை நான் விரும்பவில்லை. ஏன் தெரியுமா? கல்வித்திறத்தினாலே நெறியல்லாதவற்றை நெறி என்று சாதிக்கக்கூடியவர்கள் இந்த படித்தவர்கள். அதனாலதான் பாரதியார் சொல்லுவார், படிச்சவன் சூதும் பாவமும் பண்ணினால் போவான் போவான் ஐயோன்னு போவான். ஏன்? படிச்சவனுக்கு கெட்டிக்காரத்தனமா பேச தெரியும். இவன் படிப்பு கடவுளை விட்டு இவனை விலக்கி கொண்டு போய்விட்டது. கடவுளுக்கு பக்கத்தில் கொண்டு செல்லக்கூடிய படிப்புத்தான் படிப்பே தவிர கடவுளை விட்டு விலக்கக்கூடிய படிப்பு படிப்பு ஆகாது. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். அதற்கு பயன்படாத படிப்பு இந்த கற்றவர்கள் இவர்கள் எனக்கு வேண்டாம். கற்றாரையான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும். நாம் படித்த படிப்பு இனி போதும். ஒரு நிலையிலே இந்த படிப்பு நமக்கு பயன்படாது. இந்த விமானத்தில் போற பொழுது முதல்ல தரையில சக்கரத்தில் ஓடும். விமானம் மேலே பறக்க ஆரம்பிச்ச உடனே சக்கரத்தை உள்ளே இழுத்துக்கிட்டுருவாங்க. இந்த கல்விங்கிறது அப்படித்தான். ஆண்டவனை அடையிற வரைக்கும், ஆண்டவனை அறிகிற வரைக்கும் இந்த கல்வி துணையாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த கல்விங்கிற சக்கரத்தை உள்ள இழுத்துடணும். அப்பத்தான் ஞானம்ங்கிற விமானம் ஒழுங்கா பறக்கும். கற்பனவும் இனியமையும். கல்வி என்பது பல்கடல், கல்வி என்னும் பல்கடல் புடைத்தும் அப்படிம்பார் மாணிக்க வாசக பெருந்தகை. எனக்கு இதெல்லாம் வேண்டாம், அப்ப என்னப்பா வேணும்? குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்தா, குற்றாலத்தில் அமர்ந்து சித்திர சபையில் ஆடக்கூடிய கூத்தப்பெருமானே. 5 சபையில 5வது சபை குற்றாலம். முதல் சபை காரைக்காலம்மையாருக்காக ரத்தின சபையில் ஆடிய ஆட்டம் திருவாலங்காடு. 2வது சபை தங்கம் பொன்னம்பலம் சிதம்பரம். 3வது சபை ரஜதம் வெள்ளி மதுரை. 4வது சபை தாமிரம் திருநெல்வேலி. 5வது சபை இது சித்திரம் வெறும் துணி. குறைச்சுக்கிட்டே வாரார் சிவபெருமான் தன்னை. அப்படியாவது இந்த மனுஷன் நம்மளை பார்க்கிறானா? திருவாலங்காட்டில் ரத்தினமா இருந்தார், விலை அதிகம்னு விட்டுவிட்டான். சிதம்பரத்திலே பொன்னா இருந்தார், அதுக்கும் விலை அதிகம், விட்டுட்டான். மதுரையிலே வெள்ளியாக வந்தார், அதுவும் விலை ஏறி போச்சு, விட்டுட்டான். திருநெல்வேலியிலே தாமிரம், அதுவும் விலை அதிகம், விட்டுவிட்டான். குற்றாலத்திலே எல்லாத்துக்கும் குறைவான விலை சித்திரம் துணி, அதுல வந்து காட்சி கொடுத்தார். அதான் சித்திர சபை. அதனாலதான் நம்முடைய அப்பர் சுவாமிகள் கடைசி காலத்திலே உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் ஆருளரோ அப்படின்னு கேட்பார். கடைசி காலத்திலே குற்றாலத்தில் இருந்து குற்றாலநாதனை நினைந்து திருவாசகம் படித்து இறந்தால் அவர்களுக்கு சிவபெருமான் திருவடி உடனே கிடைக்கும். 1974வது ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி, 1974 ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஒரு பெரிய தொழில் அதிபர் குற்றாலத்திலே அவருக்கு பங்களா. வீட்டுக்குள்ளேயே அருவி வரும். அப்படியே குளிக்க போறார். சிவபெருமானை நினைச்சு திருவாசகம் படிச்சுக்கிட்டே போறார். திடீர்னு உட்கார்ந்தார். என்னன்னு தெரியல, நெஞ்சு வலியா என்னன்னு தெரியல, அப்படியே சாஞ்சார். சிவபெருமான் திருவடியில் சேர்ந்து விட்டார். கிடைக்குமா? அது வரைக்கும் எந்த வியாதியும் கிடையாது. வயசு கிட்டத்தட்ட 81 வயசு அவருக்கு. அந்த தொழில் அதிபருக்கு பெயர் கருமுத்து தியாகராச செட்டியார். மதுரைக்கு பக்கத்திலேயும் மதுரையிலும் 16க்கு மேற்பட்ட ஆலைகளை வைத்து ஆலை அரசராக வாழ்ந்தவர். திருவாசகத்துக்கு தன்னை தந்தவர். குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே என்று பாடியது அவருக்கு கிடைத்தது. சிவபெருமான் அவரை அங்கே சேர்த்து கொண்டான். குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்ற ஆவின் மனம் போல. அது என்ன கற்ற ஆ? கன்றோடு கூடிய பசுமாடு. கன்றை விட்டுட்டு பசுமாடு பிரிஞ்சு போகாது.
கற்ற ஆவின் மனம் போல, கன்றோடு கூடிய பசுமாடு மாதிரி நான் உனக்கு அன்பு செலுத்த வேண்டும். யார் பசு, யார் கன்று? மாணிக்கவாசக சுவாமி பசுவான், சிவபெருமான் கன்றான். அப்பதானே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனேன். கன்று குட்டியோடு கூடிய பசுமாட்டின் மனம் போல நான் உருக வேண்டும். அப்ப யார் பசு? மாணிக்கவாசகர் பசு, சிவபெருமான் கன்று. வேடிக்கையா இருக்கு இல்லையா? கண்ணுக்குட்டியை விட்டுட்டு பசு போகாது, சிவபெருமானே உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன். கண்ணப்ப நாயனார் வரலாற்றிலே சிவகோச்சரியார் வந்து பார்க்கறதுக்கு முன்னாலே கண்ணப்பர் அந்த சிவலிங்கத்தை விட்டுட்டு விலகி போறதை சொல்ல வந்த சேக்கிழார் கன்று அகல் புனிற்று ஆ போல்வார். கண்ணுக்குட்டியை விட்டுட்டு பசுமாடு போனதுக்கு நினைக்கிற மாதிரி இந்த கண்ணப்பன் போனான். அப்ப கண்ணப்பர் யாரு? பசுமாடு. அதுதான் நிலைமை. எங்க மனுஷால சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. ஏன்? தாய்மார்கள் குழந்தைக்கு பால் கொடுக்காமலும் இருப்பார்கள். பசுமாடு கன்று குட்டிக்கு பால் ஊட்டாமல் இருக்காது. அதனாலே ஆறறிவு மனிதனை சொல்லாமல் ஐந்தறிவு பசுவை சொன்னார் மாணிக்கவாசக பெருந்தகை. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே. மாணிக்கவாசகர் என்ற பசு சிவபெருமான் என்ற கன்றுக்குட்டியை நினைந்து அழுத அழுகைதான் இந்த திருவாசகம். 658 பாட்டு. திருப்புலம்பல் 3 பாட்டுக்களும் முத்தான பாடல்கள். இதோடு 558 திருவாசக பாடல்கள் நிறைவடைந்திருக்கின்றன. இன்னும் 100 பாடல்கள் எஞ்சியிருக்கின்றன. மொத்தம் 658. இப்ப நம்ம பார்த்தது 558வது பாடல். இது ஒரு பெரிய கடல். இந்த வாய்ப்பை தந்த Aagan Anegan தவக்குழுவைச் சேர்ந்த பெருமக்களுக்கும் அதனுடைய நிறுவனர் ஐயா பெரி முத்துராமன் அவர்களுக்கும் இந்த பணியில் தன்னை பெரிதும் ஈடுபடுத்தி கொண்டுள்ள காரைக்குடி சோனா நாவண்ணா திருநாவுக்கரசு அவர்களுக்கும் இதை பயன்படுத்தக்கூடிய பெருமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவிக்கிறேன். இந்த திருவாசகம் வரிக்கு வரி உரை சிவபெருமான் திருவருளால் தொடரும்.